எனக்கு திருமணமான இரண்டு மாதங்களிலேயே நான் வெளிநாட்டிற்கு சென்று விட்டேன். நான் எப்பொழுது வீட்டிற்கு போன் செய்தாலும் என் அம்மா என் மனைவியை பற்றி குறைகளை சொல்லத் தொடங்கிவிடுவார். திடீரென்று என் மனைவிக்கு என்ன ஆனது? ஏன் என் அம்மா அவளை பற்றி புகார் செய்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மெல்ல மெல்ல என் அம்மாவின் பேச்சை நான் நம்பத் தொடங்கினேன். என் மனைவிக்கு போன் செய்வதையே நிறுத்திவிட்டேன். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நான் வீட்டிற்கு திரும்பிய போது என் மனைவியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அவள் உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக மாறிப்போயிருந்தாள். நான் அவளிடம் பேசவில்லை. அடுத்த நாள் நவராத்திரி நடந்து கொண்டிருந்தது. பெண் குழந்தைகளுக்கு உணவு வழங்கி கொண்டிருந்தார்கள். அவள் முழுமையாக ஒன்பது நாட்கள் விரதம் இருந்தாள். அந்த மகிழ்ச்சியில் அவளுக்கு ஆசீர்வாதம் செய்ய அவளது அறைக்கு சென்றேன். அங்கே நான் கண்ட காட்சியால் என் கண்கள் அப்படியே உறைந்து போயின. என் பெயர் ராஜன். எனக்கு இருபத்தி ஐந்து வயதான போது என் அம்மா இரண்டு பெண்களின் புகைப்படங்களை காட்டி, இதில் ஒருவரை உன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடு என்று சொன்னார். நான் இரண்டு புகைப்படங்களையும் உற்று பார்த்தேன். அதில் ஒரு பெண் மிகுந்த அழகாகவும் சிவப்பாகவும் இருந்தாள். மற்றொரு பெண்ணோ மாநிறம். ஆனால் அவளது கண்கள் மற்றும் முகம் மிக அழகாக இருந்தன. அவள் முகத்தில் ஒரு அப்பாவித்தனம் தெரிந்தது. நான் அந்த பெண்ணின் புகைப்படத்தை எடுத்து, அம்மா, இந்த பெண் யார் என்று கேட்டேன். என் பதிலை கேட்டு என் அம்மா வியந்து, ஏன் மகனே, சிவப்பான பெண்ணை விட்டுவிட்டு இவளை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு நான், அம்மா, இவள் மிகவும் அப்பாவியாக தெரிகிறாள். வீட்டிற்கு வந்தால் உங்கள் அனைவருடனும் எளிதாக பழகிவிடுவாள். அம்மாவுக்கும் மனைவிக்கும் இடையிலான சண்டையில் நான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்று பதிலளித்தேன். என் பேச்சை கேட்டு என் அம்மா சிரித்து கொண்டே சொன்னார், நீ சொல்வது சரிதான். இவள் ஒரு அனாதை பெண். இவளுக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை. இவளது அத்தையும் இவளை ஒரு சுமையாக கருதி எப்படியாவது திருமணம் செய்து வைத்துவிட்டு தன் பொறுப்பை தீர்த்து கொள்ள நினைக்கிறார். உனக்கு இவளை பிடித்திருந்தால் நான் இவளையே பேசி முடிக்கிறேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் எனக்கு அந்த சிவப்பான பெண்ணை தான் பிடித்திருந்தது. இருந்தாலும் உன் கருத்தும் சரிதான். சிவப்பான பெண் வந்தால் நமக்கு தலைக்கணம் காட்டுவாள். என் சகோதரிகளுக்கு தெரிந்தபோது அவர்களும் முதலில் ஆச்சரியப்பட்டனர். பிறகு தங்களுக்கு ஒரு குணமான அண்ணி கிடைக்கப் போகிறார் என்று மகிழ்ந்தனர். விரைவில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அந்த பெண்ணின் அதிர்ஷ்டம் அவள் கால் வைத்த நேரம் எங்கள் வீட்டில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தன. திருமணம் நிச்சயமான அதே நேரத்தில் பல ஆண்டுகளாக கிடைக்காமல் இருந்த எனது வெளிநாட்டு விசாவும் கிடைத்தது. எனக்கு ஜெர்மனியில் ஒரு நல்ல வேலை கிடைத்தது. இந்த செய்தியை கேட்டு பெண் வீட்டாரும் வியந்தனர். நான் சீக்கிரம் வெளிநாடு செல்ல வேண்டியிருந்ததால் என் அம்மா திருமணத்தை மிக எளிமையான முறையில் நடத்தி முடித்தார். திருமண இரவில் முதன் முதலில் நான் சீதாவை பார்த்தேன். அவள் மாநிறமாக இருந்தாலும் மிகுந்த பேரழகியாக இருந்தாள். மாநிறம் என்பது சிவப்பை விட அழகானது.
அழகு என்பது குணத்தில்தான் இருக்கிறது என்பதை அவளை பார்த்த பிறகு நான் உணர்ந்தேன். அவள் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, பேசும் பேச்சிலும் அத்தனை இனிமை இருந்தது. அன்று இரவே அவளிடம் வாழ்க்கையின் எல்லா மகிழ்ச்சியையும் உனக்கு தருவேன் என்று வாக்குறுதி அளித்தேன். அதை கேட்டு அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் என்னிடம், பெற்றோர் இறந்த பிறகு நான் ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு உறவும் என்னை தங்கள் தேவைக்காகவே பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் யாரிடமும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு என் விதி அவ்வளவு நல்லதும் இல்லை. சோதனைகள் மட்டுமே என் விதியில் எழுதப்பட்டுள்ளது என்று வருத்தத்துடன் கூறினாள். அவளது பேச்சை கேட்டு அவளுக்கு எந்த துன்பமும் தரமாட்டேன் என்று மீண்டும் உறுதியளித்தேன். என் வார்த்தைகள் அவளுக்கு நம்பிக்கை அளித்தன. அத்தையின் வீட்டில் ஒரு வேலைக்காரியை போல வாழ்ந்த அவள் எந்த ஒரு அனாதை பெண்ணையும் வரதட்சணை இல்லாமல் யாரும் அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று நம்பியிருந்தாள். ஆனால் என் அன்பு அவளை மாற்றியது. திருமணத்திற்கு பிறகு சில நாட்கள் மிகவும் அழகாக கழிந்தன. அவள் தன் மனதில் பல ஆண்டுகளாக பூட்டி வைத்திருந்த ஆசைகளை என்னிடம் பகிர்ந்து கொண்டாள். நானும் அவள் சொல்வதை அக்கறையுடன் கவனிப்பேன். சீதா மிகவும் புத்திசாலி பெண், எப்போதும் அன்பாகவே நடப்பாள். மெல்ல ஒரு மாதம் ஓடிவிட்டது. நான் ஜெர்மனிக்கு செல்லும் நேரமும் வந்தது. அந்நாளுக்காக நான் ஆவலாக காத்திருந்தாலும் இப்போது சீதாவை பிரிந்து செல்ல எனக்கு மனம் இல்லை. ஆனால் குடும்பத்தின் எதிர்காலம் என் கையில் இருந்தது. ஒரு தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும், ஒரு தம்பியை சீராக்க வேண்டும், ஒரு வீடு கட்ட வேண்டும். நான் சிறு வயதில் கஷ்டப்பட்டது போல என் குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்தேன். ஜெர்மனியில் சம்பாதித்து ஊரில் ஒரு தொழிலை தொடங்கிவிட்டு நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளில் நிரந்தரமாக திரும்பி விடுவேன் என்று சீதாவிடம் சத்தியம் செய்தேன். அந்த நம்பிக்கையோடு கலங்கிய கண்களுடன் அவள் என்னை விமான நிலையத்தில் வழி அனுப்பினாள். நான் ஜெர்மனி வந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. இடையில் போன் செய்து நான் வந்து சேர்ந்த தகவலை மட்டும் சொன்னேன். ஒரு வாரம் கழித்து வேலையிலும் வீட்டிலும் செட்டிலான பிறகு சீதாவிடம் பேச வேண்டும் என்று ஆசையாக வீட்டிற்கு போன் செய்தேன். நான் சீதாவிடம் மணிக்கணக்கில் பேச வேண்டும். அவளை பிரிய முடியாமல் நான் எவ்வளவு தவித்தேன் என்று சொல்ல வேண்டும். என் காதலை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் போனில் என் அம்மாவின் அழுகுரல் என்னை பதற வைத்தது. நலம் விசாரித்த சில நிமிடங்களிலேயே என் அம்மா சீதாவை பற்றி சொன்ன விஷயங்கள் என்னை தூக்கி வாரி போட்டன. அம்மா சொன்னார், நீ போனதுமே உன் மனைவிக்கு ரெக்கை முளைத்து விட்டது. அவள் எங்களை வாய்க்கு வந்தபடி பேசுகிறாள். உன் சகோதரிகளை வேலை வாங்குகிறாள். நாங்கள் அவள் கணவனின் சம்பாத்தியத்தில் தான் வாழ்கிறோம் என்று குத்தி காட்டுகிறாள். நீ எங்கள் மீது பரிதாபப்படு. இன்றே சீதாவுக்கு ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பித்து அவளுக்கே பணம் அனுப்பு. உன் சகோதரிகளுக்கு பணம் தேவைப்பட்டால் அவளிடம் கையேந்தி வாங்கட்டும். இந்த வீட்டையும் அவளிடமே ஒப்படைத்து விடுகிறேன். நான் ஒரு கிழவி, ஒரு ஓரமாக கிடக்கிறேன். எனக்கு எதற்கு பணம்? நான் பூஜை புனஸ்காரம் செய்து உனக்காக வேண்டிக் கொண்டிருப்பேன். இப்போது இந்த வீடு மருமகளுடையது. ஏனென்றால் நீதான் சம்பாதிக்கிறாய். நாங்கள் அனைவரும் உன் மனைவிக்கு அடிமைகளாகிவிட்டோம். அம்மாவின் கண்ணீரும் இந்த பேச்சும் என் உடலில் தீயை மூட்டியது. நான் ஆத்திரத்தில் சொன்னேன், அம்மா, சீதாவுக்கு அக்கவுண்ட் எதுவும் தேவையில்லை. நீங்கள் தான் வீட்டின் பெரியவர். நான் உங்களுக்கே பணம் அனுப்புகிறேன்.
உங்களுக்கு தோன்றியபடி அதை செலவு செய்யுங்கள். வீட்டை நீங்களே நடத்துங்கள். சீதாவுக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை. அவளுக்கு குடும்பம் நடத்த தெரியாது. என் சகோதரிகள் என் மனைவி முன் கையேந்துவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. மேலும் கோபத்தில், சீதாவுக்கு என்ன ஆனது? அவள் முன்பு இப்படி இல்லையே என்றேன். அதற்கு என் அம்மா, நீ போன பிறகுதான் அவள் தன் சுயரூபத்தை காட்டுகிறாள். இப்போது அவள் ஒரு பெண் சிங்கம் போல அதிகாரம் செய்கிறாள் என்றார். நீண்ட நேரத்திற்கு பிறகு அம்மா சீதாவிடம் போனை தந்தார். அது வெறும் இரண்டு நிமிட பேச்சுதான். அந்த இரண்டு நிமிடமும் நான் அவளை கத்தி தீர்த்தேன். என் அம்மாவையும் வீட்டையும் நன்றாக கவனித்துக்கொள். என் சகோதரிகளிடம் ஒழுங்காக நட. அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் வீட்டு வேலை எதுவும் வாங்காதே. எல்லா வேலைகளையும் நீயே செய் என்று கட்டளையிட்டேன். என் அன்பான வார்த்தைகளுக்காக காத்திருந்த சீதா இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனாள். என் அம்மா என் மனதில் இத்தனை நஞ்சை கலந்திருப்பார் என்று அவளுக்கு தெரியாது. என் கோபமான வார்த்தைகள் அவளது இதயத்தை உடைத்தன. அவள் மௌனமாகிவிட்டாள். மீண்டும் ஒரு முறை அவள் தவறான நம்பிக்கையை வளர்த்து கொண்டதை உணர்ந்து ஒரு துளி புகாரும் செய்யாமல் அந்த அவமானத்தை விழுங்கிக் கொண்டாள். அதன் பிறகு இதுவே வழக்கமானது. நான் போன் செய்யும் போதெல்லாம் என் அம்மா அவளிடம் போனை தருவதற்கு முன்பே அவள் மீது அவ்வளவு விஷயத்தை என் மனதில் ஏற்றி விடுவார். என்னால் அவளிடம் ஒரு முறை கூட அன்பாக பேச முடியவில்லை. எப்போதும் கோபமாகவே பேசினேன். நான் ஜெர்மனி வந்து மூன்று மாதங்கள் ஆன பிறகு நான் தந்தையாக போகிறேன் என்ற செய்தியை என் அம்மா சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து மூன்று மாதங்கள் ஆகிறதே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டேன். அதற்கு அம்மா, ஆரம்பத்திலேயே சொன்னால் நீ அங்கே கவலைப்படுவாய், கனவு காண தொடங்குவாய், ஏதாவது ஆகிவிட்டால் உன் மனம் உடைந்துவிடும் என்றுதான் சொல்லவில்லை. உன் மனைவிக்கு இந்த குழந்தையை பெற்றுக்கொள்ள இஷ்டமே இல்லை. குழந்தை கலைந்து போக வேண்டும் என்பதற்காக அவள் கண்டபடி நடந்து கொள்கிறாள். அதனால் தான் பயந்து போய் இவ்வளவு நாள் மறைத்தேன் என்றார். இந்த செய்தியை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தாலும் சீதாவுக்கு இந்த சூழ்நிலையில் விருப்பமில்லை என்பதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். நான் அவளிடம் பேசினேன். ஆனால் அவள் ஆமாம் இல்லை என்று சுருக்கமாகவே பதிலளித்தாள். இதை பார்த்தபோது என் அம்மாவின் வார்த்தைகள் உண்மை என்று நான் நம்பினேன். அம்மா மீண்டும் போனை வாங்கி, உன் மனைவி தன் உடல்நிலையை சுத்தமாக கவனிப்பதில்லை. நான் தரும் பணத்தில் வெளியே கண்டதையும் வாங்கி சாப்பிடுகிறாள். குழந்தைக்கு ஆகாத உணவுகளை சாப்பிடாதே என்று எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்பதில்லை என்று மீண்டும் புகார் அளித்தார். என் அம்மா மீண்டும் சீதாவை பற்றி புகார் செய்ய தொடங்கினார். நான் சீதாவை கடுமையாக எச்சரித்தேன். என் குழந்தைக்கு ஏதாவது ஆனால் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அம்மா எதை தருகிறாரோ அதை மட்டும் சாப்பிடு, வெளியே எதையும் வாங்கி சாப்பிடாதே என்றேன். சீதா சரி என்று மட்டும் சொல்லி போனை வைத்தாள். அவளால் தன் தரப்பு நியாயத்தை சொல்ல முடியவில்லை. எத்தனையோ கண்ணீரை அவள் தனக்குள்ளேயே விழுங்கிக் கொண்டாள். இப்படியே நாட்கள் நகர ஒன்பது மாதங்கள் கழித்து நான் ஒரு ஆண் குழந்தைக்கு தந்தையான செய்தி கிடைத்தது. நான் ஜெர்மனி வந்து ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டன. திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகியிருந்தது. என் மகனை பார்க்க என் இதயம் ஏங்கியது.
ஆனால் நான்கு வருட ஒப்பந்தம் இருந்ததால் என்னால் உடனே வர முடியவில்லை. அவ்வப்போது அம்மா போனை குழந்தையின் அருகே வைப்பார். அவன் சிரிப்பொலி கேட்டு என் மனம் மகிழும். ஆனால் என் மனைவியிடம் நான் பேசுவது குறைந்து கொண்டே போனது. என் அம்மாவின் பேச்சால் அவள் மீது இருந்த காதல் கசப்பாக மாறியிருந்தது. நான்கு ஆண்டுகளில் நான் சம்பாதித்த லட்சக்கணக்கான ரூபாயை என் அம்மாவுக்கே அனுப்பினேன். ஊருக்கு திரும்பியதும் அந்த பணத்தில் தொழில் தொடங்கலாம் என்று அம்மாவிடம் சொன்னபோது, எல்லா பணமும் உன் மனைவி மற்றும் குழந்தையின் செலவிலேயே தீர்ந்துவிட்டது என்று அதிர்ச்சியான செய்தியை சொன்னார். நீ விடுமுறைக்கு மட்டும் வா, இப்போதே வேலையை விட்டுவிட்டு வராதே என்றார். சீதாவிடம் கொடுத்த நான்கு வருட வாக்கை நிறைவேற்ற நான் ஊருக்கு கிளம்பினேன். வீட்டிற்கு வந்ததும் என் மூன்று வயது மகனை பார்த்தேன். ஓடி சென்று அவனை தூக்கி முத்தமிட்டேன். அவன் முதன்முறையாக தன் தந்தையின் அன்பை உணர்ந்து அழத் தொடங்கினான். தூரத்தில் சீதா கண்கள் கலங்கியபடி எங்களை பார்த்து கொண்டிருந்தாள். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு என் மனைவியை பார்த்த என் மனம் இளகியது. அவளிடம் பேச நினைத்தேன். அவள் என் கால்களை தொட்டு வணங்கினாள். ஆனால் அவளது கோலத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவள் உடல் இளைத்து போய் முள் போல முகம் வாடி கருமையாக மாறியிருந்தது. அவளது உடைகள் கிழிந்து ஆங்காங்கே தையல் போடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கில் செலவு செய்தவள் ஏன் பிச்சைக்காரி போல நிற்கிறாள் என்று நான் குழம்பினேன். நான் அவளிடம் ஏதோ கேட்க முயன்ற போது என் அம்மா என் கையை பிடித்து இழுத்து சென்று உன்னிடம் நிறைய பேச வேண்டும் என்று அவர் அறைக்கழைத்து சென்றார். என் மனைவியுடன் செலவிட நினைத்த நேரத்தை என் அம்மா எடுத்துக்கொண்டார். அன்று என் மூத்த சகோதரிகள் மற்றும் அவர்களது கணவர்களும் வீட்டிற்கு வந்தனர். நான் ஒரு மாதம் ஊரில் இருப்பதால் அவர்கள் அங்கேயே தங்குவதாக சொன்னார்கள். அதனால் சீதாவுக்கு வேலை பளு அதிகமானது. அவள் சமையலறையிலேயே இருக்க வேண்டியிருந்தது. என் சகோதரி கணவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைப்பதும் ஆடைகளை அயன் செய்வதுமாக தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருந்தாள். என்னிடம் பேசுவதற்கு அவளுக்கு நேரமே இல்லை. இரவு உணவு நேரத்தில் அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தோம். ஆனால் அங்கே சீதாவை காணவில்லை. அவளுக்கு என்று ஒரு நாற்காலி கூட அங்கே இல்லை. நான் அவளை அழைத்த போது என் அம்மா தடுத்தார். அவள் சூடாக ரொட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறாள். இங்கே யாருக்கும் ஆறிபோன ரொட்டி பிடிக்காது, அதனால் அவளை தொந்தரவு செய்யாதே என்றார். அம்மா சொன்னதை கேட்டு நான் அமைதியானேன். மிகுந்த சோகத்துடன் சிறிது மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடித்ததும் என் சகோதரிகள் என்னை சூழ்ந்து கொண்டு நான் கொண்டு வந்த பரிசுகளை காட்ட சொல்லி வற்புறுத்தினார்கள். நான் என் மனைவிக்காக கொண்டு வந்த பரிசுகளையும் அவர்கள் சண்டையிட்டு தங்களுக்குள் பிரித்து கொண்டார்கள். ஒரே ஒரு வாசனை திரவியம் மட்டுமே மிஞ்சியது. அதை நான் பத்திரமாக எடுத்து வைத்தேன். இரவு இரண்டு மணி அளவில் சீதா அறைக்குள் வந்தாள். அவள் மிகவும் களைப்பாக இருந்தாள். நான் அவளை அணைத்து அரவணைத்து பேச முயன்றேன். ஆனால் அவளிடம் எந்த பதிலும் இல்லை. ஆமாம், இல்லை என்று மட்டும் சொன்னாள். நான் கொடுத்த வாசனை திரவியத்தை அமைதியாக வாங்கி கொண்டாள். ஆனால் நான் என் மகனுக்காக கொண்டு வந்த பொருட்களை பார்க்கும்போது மட்டும் அவள் கண்களில் மகிழ்ச்சி தெரிந்தது. அவள் ஓய்வெடுக்க சொன்னபோது, இல்லை, உங்கள் சகோதரிகள் அனைவரின் துணிகளையும் நான் துவைக்க வேண்டும், இல்லை என்றால் நாளை வேலை அதிகமாகிவிடும் என்று கூறிவிட்டு சென்றாள். அவள் சென்ற பிறகு நான் அலமாரியை திறந்து பார்த்தேன். அங்கே ஒரு புதிய துணியோ நகையோ அல்லது மேக்கப் பொருட்களோ இல்லை.
திருமணத்தின் போது நான் எடுத்துக் கொடுத்த பழைய துணிகள் மட்டுமே இருந்தன. என் அம்மா சொன்னதற்கும் இங்கே நான் காண்பதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. அடுத்த நாள் என் சகோதரிகள் ஊர் சுத்தவும் ஷாப்பிங் செல்லவும் ஆசைப்பட்டார்கள். சீதா சமையலறையில் தனியாக சமைத்துக் கொண்டிருந்தாள். அப்போது என் சகோதரிகள் அணிந்திருந்த கனமான தங்க நகைகளை நான் கவனித்தேன். அவர்களின் கணவர்கள் சாதாரண வேலை செய்பவர்கள். அவர்களால் இவ்வளவு நகைகளை வாங்க முடியாது. இவ்வளவு நகைகள் ஏது என்று கேட்டேன். என் அம்மா பதட்டத்துடன் நான் தான் சேமித்து வைத்து அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சமாளித்தார். அடுத்து என் தம்பி ஒரு தொழிற்சாலை வைத்திருப்பதாக சொன்னான். ஒரு வேலையும் செய்யாத அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது? இரண்டு நாட்களுக்கு பிறகு என் தங்கை வீட்டிற்கு சென்றேன். அங்கே இருந்த ஏசி, விலை உயர்ந்த பர்னிச்சர்கள் மற்றும் அவர் கணவர் வைத்திருந்த கார் ஆகியவற்றை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். தங்கை பெருமையாக சொன்னாள், அம்மா எனக்கு இவ்வளவு சீர் கொடுத்ததால் தான் புகுந்த வீட்டில் எனக்கு இவ்வளவு மரியாதை என்று. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, இத்தனை ஆண்டுகள் நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த லட்சக்கணக்கான ரூபாய் எங்கே போனது என்று. என் உழைப்பில் என் சகோதரிகள் நகைகளுடனும் தம்பி தொழிற்சாலையுடனும் சுகமாக இருக்கிறார்கள். ஆனால் எனக்காக உழைத்த என் மனைவி ஒரு வேலைக்காரியாக மாற்றப்பட்டிருக்கிறாள். இத்தனை நடந்தும் சீதா ஏன் என்னிடம் ஒரு வார்த்தை கூட புகார் செய்யவில்லை என்று நான் வருந்தினேன். நவராத்திரி முடிந்து பெண் குழந்தைகளுக்கு உணவு வழங்கும் நாள் வந்தது. நான் ரகசியமாக சீதாவுக்கும் என் மகனுக்கும் புத்தாடைகள் வாங்கி வந்து அலமாரியில் வைத்தேன். அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காத்திருந்தேன். அன்று காலை நான் அறைக்குள் நுழைந்தபோது சீதா என் மகன் ஆரவிடம் அழுது கொண்டே பேசிக் கொண்டிருந்தாள். ஆரவ், ஏன் எனக்கு எப்போதும் பழைய துணிகளை கொடுக்கிறீர்கள்? மற்றவர்கள் போடும் பழைய துணியை நான் ஏன் போட வேண்டும் என்று அழுது கொண்டிருந்தான். அதற்கு சீதா, மகனே, நம் விதி இப்படிதான் என்று அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். சீதா தன் மகனிடம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு என் இதயம் சுக்குநூறாக உடைந்தது. நான் அவளிடம், நான் ஆரவிற்காக கொண்டு வந்த துணிகள் எங்கே என்று கேட்டேன். அதற்கு அவள், பெரிய அக்காவும் சின்ன அக்காவும் அவற்றை பகிர்ந்து கொண்டு தங்கள் பிள்ளைகளின் பழைய துணிகளை ஆரவிற்கு கொடுத்து விட்டார்கள் என்று கூறினாள். அவள் சொன்னதை கேட்டு எனக்கு கடும் கோபம் வந்தது. நான் சீதாவிடம் மன்னிப்பு கேட்டேன். என்னை மன்னித்து விடு சீதா, இந்த வீட்டில் இன்று ஒரு நாள் மட்டும் இரு. நாம் இங்கிருந்து கிளம்பப் போகிறோம். நீயும் மகனும் என்னுடன் ஜெர்மனிக்கு வரப்போகிறீர்கள். உங்கள் இருவரின் பாஸ்போர்ட்டுக்கும் நான் ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று கூறினேன். நான் ரகசியமாக வாங்கி வைத்திருந்த புதிய துணிகளை அவர்களிடம் கொடுத்தேன். ஆரவ் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். ஆனால் சீதாவின் கண்களில் கண்ணீர் நின்றபாடில்லை. நீங்கள் ஊரில் இல்லாத போது நான் நன்றாக உடையில் உடுத்துவது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால்தான் நான் இத்தனை காலம் புதிய துணிகளை அணியவில்லை என்று அவள் சொன்னபோது, நீ எனக்கு கிடைத்த விலைமதிப்பற்ற பொக்கிஷம் என்று அவளை தேற்றினேன். நவராத்திரி முடிந்ததும் என் மனைவியையும் மகனையும் அழைத்து கொண்டு அந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக வெளியேறினேன். அவர்களை என்னுடன் ஜெர்மனிக்கு அழைத்து சென்றேன். இப்போது ஒரு வருடம் ஓடிவிட்டது. என் அம்மா செய்த துரோகத்தால் நான் அவர் மீது கடும் கோபத்தில் இருந்தேன். அதனால் அவர் செய்த எந்த அழைப்பையும் நான் ஏற்கவில்லை.
ஆனால் இவ்வளவு துயரங்களை அனுபவித்த என் மனைவி சீதா என்னிடம் சொன்னாள், உன் அம்மாவை நீ இப்படி தவிர்க்க கூடாது. அவருக்கு ஏதேனும் உடல்நலக் குறைவோ அல்லது உதவியோ தேவைப்படலாம், அவரிடம் பேசிப்பார் என்று. சீதாவுக்கு அத்தனை கொடுமைகளை செய்த பிறகும் அவள் தன் மனதில் கசப்பை வைத்துக் கொள்ளவில்லை. நான் என் அம்மாவுக்கு மீண்டும் போன் செய்தேன். போனை எடுத்தவுடன் அம்மா கதறி அழுதார். உன் தம்பி காதல் திருமணம் செய்து கொண்டு எங்களை விட்டு பிரிந்து தனியாக சென்று விட்டான். நான் உன் உழைப்பை எல்லாம் அவன் மீது கொட்டினேன். ஆனால் இன்று அவன் தன் மனைவியுடன் எங்களை மதிக்காமல் சென்று விட்டான். உன் சகோதரிகளும் அவர்கள் வீட்டிலேயே இருக்கிறார்கள். உதவிக்கு கூப்பிட்டால் நேரமில்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்போது நான் அனாதையாக நிற்கிறேன் மகனே என்று வருந்தினார். என் மனைவி மீது அவர்கள் செய்த கொடுமைகளுக்கான தண்டனையை அவர்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றியது. நான் சம்பாதித்த பணத்தை அனுபவித்த பிள்ளைகள் யாரும் இன்று அவருக்கு ஒருவேளை சோறு கூட போட தயாராக இல்லை. ஆனால் என் மனைவிதான் என் அம்மாவை நம்மோடு வைத்துக் கொள்வோம் என்று என்னிடம் கூறினாள். இதை என் அம்மாவிடம் சொன்னபோது என் அம்மா கண்கலங்கி அழுதார். என் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு நான் அம்மாவை எங்களுடன் ஜெர்மனிக்கு அழைத்து வந்தேன். இப்போது என் அம்மா என் மனைவி மீதும் மகன் மீதும் மிகுந்த பாசத்துடன் நடந்து கொள்கிறார். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.